உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி விளாக் வீடியோலாம் கிடையாது. இன்றைக்கி ஒரு ஆளை பற்றி உங்ககிட்ட சொல்லியே ஆகணும். யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னோட நண்பர் தான். வந்து என்னோட அக்கா தேவி அக்கா பற்றி சொல்ல போகிறேன். இவங்க வந்து சென்னையில் இருக்காங்க, நான் திருநெல்வேலியில் இருக்கேன். எப்படி நாங்கள் பழக்கமானோம், எனக்கு என்னென்ன உதவி செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக நான் சொல்கிறேன். வெறும் யூடியூப் சேனல் மட்டும் ஆரம்பித்து நான் ரன் பண்ணணும்னு தான் நினச்சேன். எனக்கு ஸ்டேஜ் ஏறி அவார்டு வாங்கி கொடுத்தது, அப்புறம் இன்னொரு ஸ்டேஜ் ஏறி நான் திறமையாக டிவியில் என்னோட முகம் டிவியில் தெரியறதுக்கு காரணமானவங்க. இவங்க எல்லாத்துக்கும் காரணம் யாருங்கிறத இந்த வீடியோ நான் சொல்ல போகிறேன். ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. நம்மளுக்கு வந்து கடவுள் வந்து நேரடியாக உதவி செய்வாரா அப்படி வந்து கிடையாது. யார் மூலியமாக தான் உதவி செய்வாங்கன்னு எல்லாருமே சொல்லியிருப்பாங்க. எனக்கு அப்படி ஒருத்தவங்க மூலியமாக உதவி செஞ்சவங்க தான் தேவி அக்கா. அவங்கள பற்றி கண்டிப்பாக நான் சொல்லியே ஆகணும். நிறைய விஷயங்கள் நான் பேசணும்னு நினச்சிருக்கேன். நிறைய வாட்டி அக்காவை பற்றி சொல்லணும்னு நினச்சிருப்பேன். நிறைய லைவில் சொல்லியிருப்பேன், சில வீடியோக்குள்ளே கூட நான் சொல்லியிருப்பேன். ஆனால் வந்து தனிப்பட்ட முறையில் அக்காவுக்கு வந்து எதுவுமே பேசினதே கிடையாது. ஏன் அப்படின்னா அக்கா கூட சேர்ந்த ஃபோட்டோ ரீல்ஸு எதுவுமே என்கிட்ட கிடையாது. அதிகமாக போனாட்டி ஸ்டேஜுக்கு நாங்கள் போனப்போ, ஸ்டேஜ் ஷோக்கு போகும்போது, அவார்டு ஃபங்க்ஷனுக்கு போகும்பொழுது எதுவும் எடுக்க முடியல. அக்காவால் ரொம்ப வேலையாக இருந்தனால எடுக்க முடியலை. அப்புறம் இப்போ இங்கே வந்ததுக்கா இப்போ போனோம்ல, இப்போ போனப்போ இப்போ நிறைய ஃபோட்டோ வீடியோஸ் இதெல்லாம் வந்து நாங்கள் எடுத்துக்கிட்டோம். சரி அக்கா பற்றி சொல்லிடுவோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். எப்படி எனக்கு உங்கள் ஃப்ரெண்டானாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சின்ன சின்ன யூடியூபர் வச்சு ஒரு லேடிஸாக ஒரு 10 பேர் குரூப் வந்து சேர்த்தாங்க. சரிங்களா? குரூப்பு சேர்த்து இதில் ரன் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ரன் பண்ணும்பொழுது சில டவுட்டுங்கள் வந்து குரூப்பில் கேட்டுக்குவாங்கல்ல, யூடியூப்பில் சின்ன யூடியூப்பில் வந்து டவுட்டு கேட்பாங்க. அப்போ நான் ஒரு டவுட்டை வந்து சொல்லியிருந்தேன். எனக்கு சூர்யாக்கா தான் நிறைய டவுட்டு கிளியர் பண்ணியிருக்காங்க. அவங்க அந்த டவுட்டை வந்து நான் குரூப்பில் சொல்கிறப்ப தேவி அக்காவை தான் எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தாங்க. அதான் கடவுளாக வந்து எனக்கு ஏதோ ஒரு வாய்ப்பு கிடைச்ச மாதிரி அவங்களாம் எனக்கு திடீர்னு ஃபோன் அடித்து இந்த அக்கா அந்த மாதிரி டவுட்டு கேட்டுட்டு இருந்தாங்க. அப்போ அவங்க கேட்ட டவுட் வந்து எனக்கு கிளியர் பண்ண தெரியலை. சரிங்களா? அந்த அளவுக்கு எனக்கு தெரியலை. அக்காவுக்குள்ள டவுட்டெல்லாம் எனக்கு சரி பண்ண தெரியலை. அப்போ நான் சூர்யா அக்காவுக்கு நம்பருக்கு வாங்கி கொடுப்போன்னு சொல்லிட்டு அப்புறம் சூர்யா அக்காக்கிட்ட நான் வந்து அவங்க நம்பரை கொடுத்து அவங்க 2 பேரும் அப்புறம் பேசிக்கிட்டாங்க. இப்படி தான் என்கிட்ட அந்த அக்கா பேசினாங்க. பேசிட்டு இந்த அவார்டு ஃபங்க்ஷனுக்கும் அதே மாதிரி தான் சொன்னாங்க. இந்த மாதிரி இருக்குமா அவார்டு ஃபங்க்ஷனு, நீனும் வரியா, ஒரு இன்டர்வியூ வைப்பாங்க, இந்த மாதிரி கேட்பாங்க, கேள்வி கேட்பாங்க, நீ சரியாக பதில் சொல்லனா உன்னை கூப்பிட்டு போவாங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி நம்ம வாழ்க்கையில் சரி இதனால் நம்ம செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கும் அக்கா தான் கூட்டிகிட்டு போனது மட்டும் இல்லாமல் மற்ற டைமில் அக்கா கூட பேசவும் முடியாது, பிஸியாக இருப்பாங்க எந்த நேரம் பார்த்தாலும். ஆனால் அந்த நாங்கள் அங்கே போகிறோன்னு சொன்னதில் இருந்தே ஒரு 100 ஃபோன்னாலும் அடிப்பாங்க. அடித்து வந்துட்டிங்களா, எங்கே இருக்கீங்க, எப்படி இருக்கீங்கன்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அப்போ கூட என் வீட்டுக்காரர் கூட வந்தார். வேலூருக்கு வரும்போது கூட என் வீட்டுக்காரோட நான் போயிருந்தேன். அந்த அளவுக்கு கூட இது இல்லை. ஆனால் இப்போ நான் சென்னைக்கு நான் போகும்பொழுது இதே மாதிரி தான் டிவி ஷோ இதில் வந்துருந்துச்சு, உனக்கு ஒரு வாய்ப்பு இருக்குமா, நீ வரியா அப்படின்னு நான் சொல்கிறப்ப அக்கா நான் வரலக்கா, என்னால் முடியாதுக்கா, எனக்கு பைசா இல்லை, இந்த மாதிரி இல்லைன்னு சொன்னதுக்கப்புறம் அக்கா அவ்வளோ தூரம் அந்த டேரக்டர் சார்கிட்ட பேசி பைசா பஸ்ஸு கூட அமௌண்ட் ரெடி பண்ணி கொடுத்து, நீ வந்து பேசுமா, என் கூட நீ பேசுகிற உன்னையும் நான் ஒரு நல்ல ஆள் ஆக்கணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை, நீ வா அப்படின்னு சொல்லி அக்காவும் மறுபடியும் வாண்டடாக ஃபோன் அடிச்சு ஃபோன் அடிச்சு இந்த டிவி ஷோக்கு வந்து என்னை பேச வச்சாங்க. பேச வச்சது மட்டும் இல்லாமல் நீ மொதல் நாளே வந்துருமா, நைட் நேரம்லாம் சென்னையில் வந்து தனியாக பண்ண முடியாது, என் வீட்டுக்காரெல்லாம் வர முடியாத சூழ்நிலை. அப்போ நான் இங்கேருந்து கிளம்புனதுல இருந்தே எனக்கு ஃபோன் அடிச்சிட்டு இருக்காங்க. காலைல 5 மணிக்கு அடித்த ஃபோனு நான் அவங்க வீட்டுக்கு போகிற வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 50 ஃபோன்னாலும் அடிச்சிருப்பாங்க. அடித்து நீ சாப்பிட்டியாம்மா, நீ பேசுனியாம்மா, தூங்காதம்மா, லைவ் போடு செல்லில், இல்லைன்னா வீடியோ ஏதாவது போட்டு விட்டுரு, தூங்கிறாத தூங்கிறாதன்னு சொல்லி நான் இங்கே வந்து இறங்குற வரைக்கும் ஃபோன் அடித்தாங்க.
ஃபோனை மட்டும் அடிக்கலை. வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனோன்னா வா போய் ட்ரெஸ் மாற்று வா, எந்த ட்ரெஸ்னாலும் எடுத்து போட்டுக்கோ அது மட்டும் சொல்லலை. நான் எங்கள் சாப்பாடு வேண்டாக்கான்னு சொல்கிறேன். இந்த சிக்கன் பொரிச்சு கொண்டு வந்து கொடுத்தாங்க, சாப்பிட்டோம். சாப்பாடு வேண்டான்னு சொல்கிறேன். அக்கா எனக்கு வேண்டாக்கானா உனக்கு என்ன பிடிக்கும், ரசம் பிடிச்சா நீ சாப்பிடு, உனக்கு ஏன்னா அவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி வந்திருக்க, ரசம் பிடிக்குமா அப்படி இப்படின்னு சொல்லி கூட பிறந்தவங்க கூட அப்படி கவனிச்சிக்க மாட்டாங்க. அந்த மாதிரி கவனிக்கிறாங்க. அவங்களுக்கு அது கவனிக்கணும்னு அவசியமே கிடையாது. அவங்க ரொம்ப பாசம் எல்லார் மேலேயும் காட்டுறாங்க. அந்த மாதிரி ஒரு அவங்க அப்படி ஒரு கேரக்டர், எல்லார் மேலே உரிமையாக பாசம் காட்டுறது, உரிமையாக திட்டுறது, உரிமையாக சண்டை போடுற அப்படி ஒரு கேரக்டர் வந்து உலகத்தில் யாருக்குமே கிடைக்காது. அந்த மாதிரி ஒரு கேரக்டர் அந்த அக்கா. அவ்வளோ தூரம் நான் போயிட்டு வந்திருக்கேன் அப்படிங்கிறது வந்து அந்த தேவி அக்கா கொடுத்த தைரியம் ஒரு மட்டும்தான். நான் அக்காவோட பேசணும், அக்கா பற்றி பேசணும் பேசணும்னு நினப்பேன். என்கிட்ட ஃபோட்டோ இல்லை, அக்கா பற்றி சரி பேசுவோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். இன்றைக்கி எனக்கு பேசுறதுக்கு வாய்ப்பு கிடச்சிருக்கு. ரொம்ப ரொம்ப நன்றி தேவி அக்கா. தேவி அக்கா இல்லைன்னா எனக்கு இப்படி ஒரு லைஃப் வந்து கிடச்சிருக்காது. இந்த ஸ்டேஜ் ஏறி அவார்டு வாங்குறதும் ஒரு டிவி ஷோவில் நான் போய் பேசுகிறதும் இது வந்து கிடைக்க வாய்ப்பு கிடையாது. ரொம்ப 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 என் சார்பில் நான் நன்றி கேட்டுக்கிறேன். கடைசி வரைக்கும் இந்த அக்கா தங்கச்சிங்கிற பாசம் வந்து என்றைக்குமே பிரியாது, தொடரும். மனசார சொல்லிக்கிறேன் அக்கா. ரொம்ப ரொம்ப நன்றி தேவி அக்கா. அடுத்து வந்து சொல்லணும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் போயிருந்தேன், வீட்டுக்கு போயிருந்தேன். போயிட்டு வந்து அக்கா வந்து சேலை எடுத்து கொடுத்தாங்க. அது வந்து அவங்க ஒரு ஆசைப்பட்டு எங்கள் எல்லாத்துக்கும் போன அத்தனை பேத்துக்குமே சேலை எடுத்து கொடுத்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் எப்போதுமே சிம்பிளாக தான் இருப்பேன். ரொம்ப வந்து என்கிட்ட நகை அது என்கிட்ட கிடையவும் கிடையாது. சிம்பிளாக ஒரு செயின் போட்டிருப்பேன். எங்கேயும் போகணுனாலும் கூட யார்ட்டையும் நான் கடன் வாங்கி தான் எதுவும் ஜுவல்ஸ் போடணுன்னா கவரிங்கில் வாங்கி போட்டு போவேன். ஆனால் அவங்க வீட்டுக்கு போனோன்னே புதுசாக வாங்கி வச்சுருந்தாங்க. அது எவ்வளோ ரேட்டு ஒரு 500 ரூபா கூட தான் இருக்குமே ஒழிஞ்சு குறைய கிடையாது. நான் சும்மா நீ வந்து போட்டுக்கோ, வந்து ஸ்டேஜில் வந்து பார்க்கும்பொழுது ரொம்ப அழகாக இருக்கணும், டிவியில் பார்க்கும்பொழுது கழுத்தில் எதுவும் இருக்கணும், இல்லைன்னா அசிங்கமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எனக்கு போட்டு விட்டாங்க. போட்டு விட்டுட்டு நான் போகும்போது நான் கழட்டி கொடுத்தேன். அதை வாங்கவே மாட்டேன்ட்டாங்க. நீ கொண்டு போ, நீ எல்லாத்துலேயுமே சிம்பிளாக தானே இருக்க, இந்த நீ கொண்டு போ அப்படின்னு சொல்லி எனக்கு அதையும் கொடுத்து சேலை எடுத்து கொடுத்து ரொம்ப ரொம்ப பத்திரமா என்னை பார்த்துட்டு வந்து பத்திரமா என்னை வந்து வீட்டுக்கு அனுப்பி விட்டாங்க. அக்காவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணி, சேனல் பிடிச்சிருந்தா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க உறவுகளே. அடுத்து ஒரு சூப்பர் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.